அனைவருக்கும் வணக்கம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு உண்மையான வார்த்தை. யார் கைவிட்டாலும் நாம் முழு மனதோடு வணங்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து நம்மளை எப்பொழுதுமே கைவிட மாட்டாருங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் பல அற்புதமான அதிசயங்களை நடத்தக்கூடியவர் தான் நம்ம முருகப்பெருமான். முருகனுக்கு உண்டான பாடல் அப்படின்னு சொன்னாலே கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இது எல்லாம் தான் நம்மளோட ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பார்வதி தேவி வந்து அவங்களோட ஒட்டுமொத்த சக்தியையுமே வேலாக உருமாற்றி அந்த வேலை தான் முருகப்பெருமான் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த வேலை போற்றும் வகையில் அமைந்துள்ள வேல்மாறலை பற்றிய சிறப்பை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேல் மாறலை வந்து நம்ம எப்படி பாராயணம் செய்யணுங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வேல் மாறல் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலே செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டி, கிருத்திகை போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் தான் நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்கணும். வேல்மாறலை தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் தினமும் நீங்கள் இருபத்தோரு முறை பாராயணம் செய்யும் பொழுது நாம் வேண்டியது கிடைக்கும். இந்த வேல்மாறலை வந்து நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாராயணம் செய்யலாம், மாலை நேரத்துலையும் பாராயணம் செய்யலாம். தொடர்ச்சியாக இருபத்தோரு முறை படிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க அந்த வேல்மாறலில் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த நான்கு வரிகளை நீங்கள் தினமும் படிச்சுட்டு வந்தாலே போதும், வேல்மாறலை முழுமையாக படித்த பலனை நீங்கள் பெற முடியும். வேல்மாறலை முழுமையாக படிக்க முடியும்னு சொல்கிறவங்க அந்த முருகப்பெருமான் வேலுக்கு முன்பாக அமர்ந்து முழுசாக அந்த பாடல்களை நீங்கள் படிக்கலாம். முடியாதவர்கள் இந்த நாலு வரிகளை நீங்கள் சொன்னாலே போதும், அந்த முருகப்பெருமான் அருள் ஆசியை உங்களால் முழுமையாக பெற முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு அல்லது வேலுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பிறகு சிவப்பு நிற மலர்களால் முருகப்பெருமானை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முதல் நாள் மட்டும் சர்க்கரை பொங்கலை செய்து நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளுங்கள். மற்ற நாட்களில் வந்து நீங்கள் தேன், தினைமாவு, கற்கண்டு, பால் போன்ற உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்படி நீங்கள் வைத்து முடிச்சுட்டு பூஜை அறையில் தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு தான் நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்கணும். முருகப்பெருமானிடம் என்ன வேண்டுதல் வைத்து வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வேல்மாறலை வந்து நீங்கள் படிக்க தொடங்கலாம். இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கிய பிறகு உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை நீங்களே உணருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்குள் வருவதை உணரும் சக்தியை கொடுக்கக்கூடிய பாடல் வரிகள் தான் இவை. இந்த முறையில் வேல்மாறலை படிக்கும் பொழுது நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.